கிருஷ்ணர் கூறுகிறார், ஒருவருக்கு வலியை ஏற்படுத்துவதன் மூலம் உங்கள் மகிழ்ச்சிக்காக பிரார்த்தனை செய்யாதீர்கள். ஆனால் நீங்கள் ஒருவருக்கு ஒரு கணம் மகிழ்ச்சியை கொடுத்தால் உங்கள் சொந்த துன்பத்தைப் பற்றி கவலைப்படாதீர்கள். ஒரு தோட்டக்காரர் ஒவ்வொரு நாளும் ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுகிறார். ஆனால் பழங்கள் பருவத்தில் மட்டுமே வரும். எனவே வாழ்க்கையில் பொறுமையாக இருங்கள். எல்லாம் அதன் சொந்த நேரத்தில் நடக்கும். ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைக்கவும். நீங்கள் நிச்சயமாக சரியான நேரத்தில் உங்கள் வெகுமதிகளைப் பெறுவீர்கள். வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொள்வது கடினமல்ல. மற்றவர்களை எடை போட நீங்கள் பயன்படுத்தும் அதே தராசில் உட்கார முயற்சி செய்யுங்கள். ஒருவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது சிறிது நேரம் சிரமப்படுகிறார். ஆனால் அவர்களின் நோக்கங்கள் மோசமாக இருந்தால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் தொந்தரவுக்குள்ளாகவே இருக்கிறார்கள். வேலை என்னுடையது, வேறொருவரின் பெருமை என்று நினைத்து வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் நெய் மற்றும் பருத்தி பல நூற்றாண்டுகளாக எரிந்து வருகின்றன. ஆனால் மக்கள் விளக்கு எரிகிறது என்று கூறுகிறார்கள். யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். இல்லையெனில் உங்கள் மகிழ்ச்சி அவர்களின் ஓய்வு மற்றும் மனநிலையை பொறுத்தது. ஆணவம் மற்றும் பெருமை ஆகியவை மனநோய்கள். அவை இயற்கையாலும் நேரத்தாலும் மட்டுமே குணப்படுத்தப்படுகின்றன. பிரார்த்தனைகள் உங்களை ஒருபோதும் விட்டுவிடாது. சாபங்கள் உங்களை ஒருபோதும் விட்டுவிடாது. மக்களை மகிழ்விக்க மட்டுமே முடியும். கடவுள் உங்கள் நோக்கங்களை மட்டுமே பார்க்கிறார். பணம் மட்டும் ஒருவரை பணக்காரராக்காது. நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனை மற்றும் இனிமையான நடத்தை கொண்டவர் உண்மையிலேயே பணக்காரர். மற்றவர்களை மௌனமாக்குவதை விட உங்கள் காதுகளை மூடுவது நல்லது. வாழ்க்கை மேம்படும். யாரோ ஒருவர் சரியாகச் சொல்லியிருக்கிறார், வார்த்தைகளுக்கு மகத்தான சக்தி உண்டு. இனிமையாக பேசுபவர்கள் மிளகாயை கூட விற்கிறார்கள். அதே நேரத்தில் கடுமையாக பேசுபவர்கள் தேனை கூட விற்க மாட்டார்கள். ஒரு வீட்டை நான்கு சுவர்களில் மட்டுமே கட்ட முடியும். ஒரு வீடு பாசம், புரிதல் மற்றும் ஞானத்துடன் கட்டப்படுகிறது. மற்றவர்களை காயப்படுத்துவதன் மூலம் அடையும் மகிழ்ச்சி குறுகிய காலம். வாழ்க்கையில் உங்கள் சொந்த குறைபாடுகளை கேட்பதும் மிக முக்கியம். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் புகழைக் கேட்டால் நீங்கள் ஒருபோதும் முன்னேற முடியாது. இதயத்தை இழக்காதீர்கள். நீங்கள் வலியை அனுபவித்திருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக சிகிச்சை கிடைக்கும். நீங்கள் எதை கொடுத்தாலும், அது மரியாதையாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, திரும்பி வரும். பொறுமையாக இருங்கள். விரக்தியடைய வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கு எழுதியவர் பிரபஞ்சத்தின் மிகச்சிறந்த எழுத்தாளர். உங்களால் முடிந்தவரை பாராட்டுங்கள். ஆனால் புத்திசாலித்தனமாக அவமதிக்கவும். ஏனென்றால் அவமானம் என்பது வாய்ப்பு கிடைக்கும்போது வட்டியுடன் திரும்பும் கடன். நீங்கள் திரும்பிச் சென்று உங்கள் கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் இன்று வேலை செய்வதன் மூலம் உங்கள் எதிர்காலத்தை நிச்சயமாக மேம்படுத்தலாம். கிருஷ்ணர் கூறுகிறார், உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களை வெறுக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் அவர்களை விட நீங்கள் சிறந்தவர் என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள்.
இப்போதே இந்த ஐந்து விஷயங்களை விட்டுவிடுங்கள். நீங்கள் வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அனைவரையும் மகிழ்விக்க முயற்சிப்பது, மற்றவர்களிடமிருந்து அதிகமாக எதிர்பார்ப்பது, கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையை வாழ்வது, உங்களை தாழ்வாக கருதுவது மற்றும் அதிகமாக சிந்திப்பது. காலத்திற்கு ஏற்ப மாறுங்கள் அல்லது காலத்தை மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கட்டுப்பாடுகளை சபிக்காதீர்கள். எந்த சூழ்நிலையிலும் முன்னேற கற்றுக்கொள்ளுங்கள். கிருஷ்ணர் கூறுகிறார், காற்று ஒரு திசையில் வீசாமல் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருப்பது போல ஒரு நபரின் தலைவிதியும் மாறிக்கொண்டே இருக்கும். எனவே காலங்கள் மோசமாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம். சரியான நேரத்திற்காக காத்திருங்கள். ஏனென்றால் காலம் நிச்சயமாக மாறும். கெட்டவர்கள் எளிமையாக விளக்கினால் புரிந்து கொள்ள முடிந்தால் புல்லாங்குழல் வாசிப்பவர் ஒருபோதும் மகாபாரதத்தை உருவாக்கியிருக்க மாட்டார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் உங்களை காத்திருக்க வைக்கிறார். ஆனால் நேரம் வரும்போது அவர் உங்களுக்கு இவ்வளவு கொடுப்பார், நீங்கள் அதை கையாள முடியாது. உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் அதிருப்தி அடையாதீர்கள். ஏனென்றால் உங்களைப் போன்ற வாழ்க்கையை வாழ கனவு காணும் பலர் உள்ளனர். நீங்கள் தோல்வியுற்ற ஒருவரிடம் ஏன் அவர்கள் வெற்றி பெறவில்லை என்று கேட்டால் அவர்கள் இரண்டு காரணங்களை கூறுவார்கள். என் அதிர்ஷ்டம் மோசமாக இருந்தது, எனக்கு நேரமில்லை. யாராவது உங்கள் நம்பிக்கையை உடைத்தால் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் இவர்கள்தான் புத்திசாலித்தனமாக நம்புவதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். உங்களை நம்புங்கள். எந்த தடையையும் விட பெரிய ஒன்று உங்களுக்குள் இருக்கிறது. சில நேரங்களில் மாறிவரும் காலங்களுடன் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறுகிறார்கள், எதிரிகள் நண்பர்களாக மாறுகிறார்கள். ஏனென்றால் சுயநலம் நம்ப முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்தது. சந்தன மரம் அதன் நறுமணத்திற்காக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. ஆனால் இந்த உலகமே அந்த சந்தன மரத்தில் உலகின் மிக விஷ பாம்புகள் இருப்பதை மறந்துவிடுகிறது. எனவே வெளியில் மிகவும் இனிமையாக பேசும் ஒருவர் உள்ளே பகை உணர்வுகளை வைத்திருக்க முடியும். எனவே கவனமாக பரிசீலித்த பின்னரே ஒருவரை நம்புங்கள். தவறான நபர் உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறவில்லை என்றால் சரியான நபர் வரமாட்டார் என்று கிருஷ்ணர் கூறுகிறார். யார் என்ன செய்கிறார்கள், எவ்வளவு செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், இவை அனைத்திலிருந்தும் நீங்கள் எவ்வளவு விலகி இருக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நேரம் நிச்சயமாக வரும், ஆனால் சரியான நேரத்தில் மட்டுமே. எனவே பொறுமையை கடைப்பிடிக்கவும். உங்களுடன் போட்டியிட முடியாதவர்கள் உங்களை வெறுக்கத் தொடங்குவார்கள். முட்டாள்களுடன் ஒருபோதும் வாதிடாதீர்கள். முட்டாள்களுடன் வாதிடுவது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். அத்தகையவர்களுடன் வாதிடுவது உங்கள் மதிப்பை குறைக்கும். எனவே முட்டாள்களிடமிருந்து முடிந்தவரை விலகியிருங்கள். உங்கள் குருவிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் தந்தையிடமிருந்து போராடுங்கள். உங்கள் தாயிடமிருந்து மதிப்புகளை கற்றுக்கொள்ளுங்கள். மீதமுள்ளதை உலகம் உங்களுக்கு கற்பிக்கும். காலம் உப்பை கொண்டவர்களை அழைக்கிறது. சரியானதை யாரும் அபகரிக்க மாட்டார்கள். இந்த உலகில் உள்ள அனைத்து உறவுகளையும் இரண்டு விஷயங்கள் மட்டுமே அழிக்க முடியும். ஒன்று தவறான புரிதல், மற்றொன்று பெருமை.
கூட்டம் எப்போதும் எளிதாகத் தோன்றும் பாதையை பின்பற்றுகிறது. ஆனால் கூட்டம் எப்போதும் சரியான பாதையை பின்பற்றுகிறது என்று அர்த்தமல்ல. உங்கள் சொந்த பாதையை தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் உங்களை விட வேறு யாரும் உங்களை நன்கு அறிய மாட்டார்கள். இதயத்தை விட வளமான இடம் வேறு எதுவும் இல்லை. ஏனென்றால் அங்கு விதைக்கப்படும் அனைத்தும் நிச்சயமாக வளரும். அது எண்ணங்களாக இருந்தாலும் சரி, வெறுப்பாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி. வரலாறு சாட்சி கூறுகிறது. உலகம் அதை ஈடு செய்ய முடியாது. அது அவதூறு செய்யத் தொடங்குகிறது. கோபம் என்பது மற்றவர்களின் தவறுகளுக்கு உங்களை நீங்களே தண்டிப்பதாகும். உங்கள் சொந்த மக்களிடமிருந்து நீங்கள் தொடர்ந்து அவமதிப்பு மற்றும் அவமானங்களைச் சந்தித்தால் வெளியேறுவதே சிறந்த வழி. ஒரு நபரின் வாழ்க்கை அவர்களின் செயல்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகிறது. அவர்களின் செயல்கள் எப்படி இருக்கிறதோ அதேபோல் அவர்களின் வாழ்க்கையும். அவர்கள் செய்தது நிச்சயமாக வெளிப்படும். ஏனென்றால் செயல்கள் யாருக்கும் சொந்தமானவை அல்ல. வாழ்க்கை அழகானது. சில நேரங்களில் அது உங்களை சிரிக்க வைக்கிறது. சில நேரங்களில் அது உங்களை அழ வைக்கிறது. ஆனால் வாழ்க்கை கூட்டத்தில் மகிழ்ச்சியாக இருப்பவர்களுக்கு வாழ்க்கை தலைவணங்குகிறது. தோற்ற பிறகு ஏதாவது ஒன்றை கண்டுபிடிப்பதில் வேறு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. அழுத பிறகு சிரிப்பதில் வேறு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் தோல்விக்குப் பிறகு வெற்றி பெறுவதில் வேறு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. நல்லவராக மாற யாரையும் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. மக்கள் உங்களை பின்பற்றத் தொடங்கும் அளவுக்கு நல்லவராகுங்கள். பழுத்த பழத்தின் மூன்று அறிகுறிகள் உள்ளன. முதலில் அது மென்மையாகிறது. இரண்டாவதாக அது இனிமையாகிறது. மூன்றாவதாக அதன் நிறம் மாறுகிறது. இந்த பண்புகள் இல்லாத ஒரு பழம் ஒருபோதும் பழுத்ததாக இருக்க முடியாது. இதேபோல் ஒரு முதிர்ந்த நபருக்கு மூன்று அடையாளங்கள் உள்ளன. முதலில் அவர்கள் மென்மையை கொண்டுள்ளனர். இரண்டாவதாக அவர்களின் பேச்சு இனிமையானது. மூன்றாவதாக அவர்களின் முகம் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. ஒரு குளம் எப்போதும் ஒரு கிணற்றை விட நூற்றுக்கணக்கான மடங்கு பெரியது. ஆனால் கிணறு ஆழமாகவும் தூய்மையாகவும் இருப்பதால் மக்கள் கிணற்றிலிருந்து குடிக்கிறார்கள். அதேபோல் ஒருவர் வளர்வது நல்லது. ஆனால் அவர்கள் தங்கள் ஆளுமையில் ஆழத்தையும் எண்ணங்களில் தூய்மையையும் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் பெரியவர்களாக முடியும். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் எவ்வளவு செல்வத்தைச் சேகரித்தாலும் அவர்களின் இரங்கல் செய்தி மட்டுமே வெளியிடப்படும். அது கசப்பானது, ஆனால் உண்மை. நேற்று ஒரு தவறு காரணமாக வீணான நாள் என்றால் அதை நினைவில் வைத்துக் கொண்டு இன்று வீணாக்காதீர்கள். சூழ்நிலைகள் பாதகமாக இருக்கும்போது செல்வாக்கு அல்லது பணம் அல்ல, இயற்கை மற்றும் உறவுகள்தான் முக்கியம். வாழ்க்கையில் யாருடனும் உங்களை ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் சிறந்தவர். கடவுளின் படைப்புதானே சிறந்தது. ஒரு நபரின் வாழ்க்கை அவர்களின் செயல்களால் மட்டுமே தீர்மானிக்கப்படுகிறது.
அவர்கள் தகுதியான வெகுமதிகளை அறுவடை செய்கிறார்கள். ஒரு நபர் கற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு மட்டுமே பெரியவராக மாற முடியும். பொறுமையின் சக்தியைக் கொண்ட ஒருவரின் வலிமையை யாராலும் ஒப்பிட முடியாது. கடினமான காலங்கள் ஒரு கண்ணாடி போன்றது. நமது திறனைப் பற்றிய உண்மையான உணர்வை நமக்குத் தருகின்றன. நம் தவறுகளுக்கு உடனடியாக தண்டிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நாம் தண்டிக்கப்படுவோம். எல்லோரும் தவறு செய்கிறார்கள். ஆனால் யாருக்கும் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார்கள். இன்றைய கடுமையான யதார்த்தம் என்னவென்றால், ஒரு நபரின் குணம், நோக்கங்கள் அல்லது பழக்க வழக்கங்களை பொருட்படுத்தாமல் மக்கள் செல்வந்தர்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். பொய்யான வாக்குறுதிகளை அளிப்பதால் யாரும் இறக்க மாட்டார்கள் என்று கூறப்படுகிறது. ஆம், யாரும் இறக்க மாட்டார்கள். ஆனால் ஒருவரின் நம்பிக்கை நிச்சயமாக இழக்கப்படுகிறது. இது உண்மை என்று கிருஷ்ணர் கூறுகிறார். தவறுகளைச் செய்வதன் மூலம் ஒருவர் எதையாவது கற்றுக்கொள்கிறார். ஆனால் இதன் அர்த்தம் ஒருவர் வாழ்நாள் முழுவதும் தவறுகளைச் செய்து கொண்டே இருக்க வேண்டும், இன்னும் ஒருவர் கற்றுக்கொண்டிருப்பதாக கூற வேண்டும் என்பதல்ல. தேவையான அளவு பிரச்சனைகளை மட்டும் எடுத்துக் கொள்ளுங்கள். அது ஒருவரின் வாழ்க்கையையே விழுங்கும் அளவுக்கு அதிகமாக அல்ல. உங்கள் மனதுக்கு நிறைவாக அழுங்கள். ஆனால் எப்போதும் புன்னகையுடன் கதவை திறக்கவும். ஏனென்றால் மற்றவர் உள்ளிருந்து உடைந்து விட்டார் என்பதை மக்கள் உணரும்போது அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் விலகிச் செல்லும்போது அது மிகவும் வேதனையானது என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் தங்களை தூர விலக்கும்போது அது மிகவும் வலிக்கிறது. நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால், இந்த உலகில் யாரும் கடவுளைத் தவிர வேறு யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. நீங்கள் எத்தனை உறவுகளை பராமரித்தாலும் யாரும் உண்மையிலேயே உங்களுடையவர்கள் அல்ல. தவறான புரிதல்கள் குறுகிய காலத்திற்கு நீடிக்கும். பின்னர் உங்கள் கண்களில் கண்ணீரைத் தவிர வேறு எதுவும் இருக்காது. ஈகோவில் மூழ்கியிருப்பவர் தங்கள் சொந்த தவறுகளையோ அல்லது மற்றவர்களின் நன்மையையோ பார்க்க முடியாது. நமது பலவீனமான தருணங்களில் நாம் யாரிடம் நமது எல்லா உண்மைகளையும் கூறுகிறோமோ அவர்களால் நாம் பெரும்பாலும் கேலி செய்யப்படுகிறோம். நாம் தொடர்ந்து நம்மை விளக்கிக் கொள்ள வேண்டிய உறவுகள் ஒருபோதும் ஆழமானவை அல்ல. உறவுகள் என்பது வார்த்தைகள் குறைவாக இருந்தாலும் புரிதல் அதிகமாக இருக்கும். மோதல்கள் குறைவாகவும் அன்பு அதிகமாகவும் இருக்கும். நம்பிக்கை குறைவாகவும் நம்பிக்கை அதிகமாகவும் இருக்கும். உறவுகள் வார்த்தைகளில் அல்ல, இதயத்திலிருந்து வர வேண்டும். மனக்கசப்பு வார்த்தைகளில் வெளிப்படுத்தப்பட வேண்டும், மனதில் அல்ல. நல்லவர்கள் நம் வாழ்வில் வருவது அதிர்ஷ்டத்தின் விஷயம். ஆனால் அவர்களை வைத்திருப்பது திறமையின் விஷயம். கெட்ட காலங்களும் அவசியம் என்று ஸ்ரீ கூறுகிறார். ஏனென்றால் அப்போதுதான் நம் சொந்த மக்களிடையே அந்நியர்களாக ஒளிந்து கொள்பவர்களை கண்டறிய முடியும். கெட்ட காலங்களில் தோளில் கை வைப்பது வெற்றியின் கைத்தட்டலை விட மதிப்புமிக்கது. காலம் கடந்து செல்கிறது, அது எப்படி இருந்தாலும் சரி. ஒரு நபர் உறுதியாக இருந்தால் அவர் நிச்சயமாக காலப்போக்கில் வெற்றி பெறுவார். ஒரு முறை வழி தவறுவதற்குப் பதிலாக இரண்டு முறை கேட்பது நல்லது.
உங்களிடம் இருப்பதற்கு நன்றியுடன் இருங்கள். சிலருக்கு சாப்பிட போதுமான உணவு கூட இல்லை. வேறொருவருக்காக ஏதாவது கேட்க முயற்சி செய்யுங்கள். நீங்களே எதையும் கேட்க வேண்டிய அவசியமில்லை. மகிழ்ச்சி என்பது செல்வத்தை பற்றியது அல்ல, அது இதயத்தை பற்றியது. கோபத்தில் ஒருபோதும் தவறான விஷயத்தை சொல்லாதீர்கள். உங்கள் மனநிலை மேம்படும், ஆனால் வார்த்தைகள் ஒருபோதும் திரும்பப் பெறப்படுவதில்லை. உண்மைக்கான இந்த போராட்டத்தில் பொய்யர்கள் கூட சில நேரங்களில் வெற்றி பெறுவார்கள். காலம் உங்களுக்கு நல்லதல்ல என்றால் உங்கள் சொந்த மக்கள் கூட தங்களை விற்றுவிடுவார்கள். உண்மை பெரும்பாலும் மௌனத்தில் காணப்படுகிறது. பொய்கள் என்றென்றும் அவர்களின் உதடுகளில் தங்கும் பழக்கம் உள்ளது. கசப்பான உண்மையை பேசுபவர்கள் பொய்யான உறுதிமொழிகளை வழங்குபவர்களை விட மில்லியன் மடங்கு சிறந்தவர்கள். மக்களை நம்பும்போது கவனமாக இருங்கள். ஏனென்றால் படிகாரமும் சர்க்கரை மிட்டாயும் ஒரே மாதிரியாக இருக்கும். உண்மை என்னவென்றால் மக்கள் மாறுகிறார்கள் என்பது அல்ல, முகமூடிகள் அவிழ்ந்துவிடும் என்பது உண்மை. ஒரு வீடு பெரியதாக இருந்தாலும் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் உள்ளே இருக்கும் சூழ்நிலை நேர்மறையாக இருக்க வேண்டும். இதயத்தில் மறைந்திருக்கும் வஞ்சகம் கண்ணில் உள்ள ஒரு துகள், காலில் உள்ள ஒரு முள்ளை அல்லது பஞ்சில் புதைக்கப்பட்ட நெருப்பை விட ஆபத்தானது. நம் கைகளில் இருப்பது என்னில் இல்லாததைப் பற்றி கவலைப்படுவதில் எந்த பயனும் இல்லை. உங்களுக்கு அது நடக்கும்போது உங்களால் பொறுத்து கொள்ள முடிந்த அளவிற்கு மட்டுமே மற்றவர்களுக்கு தீங்கு செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் உங்களை நம்புங்கள், மக்களை அல்ல. நம்பிக்கையை வெல்வது பெரிய விஷயமல்ல, நம்பிக்கையை பேணுதல் என்பது. நீங்கள் உங்கள் உடலை நேசித்தால் ஆசனங்களை பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் உங்கள் மூச்சை நேசித்தால் பிராணயாமம் செய்யுங்கள். நீங்கள் உங்கள் ஆன்மாவை நேசித்தால் தியானம் செய்யுங்கள். கடவுளை நேசித்தால் சரணடையுங்கள். உங்கள் முழு வாழ்க்கையையும் முத்துக்களுக்கு ரகசியமாக கொடுத்தது அந்த நூல்தான். மேலும் இந்த முத்துக்கள் தங்கள் புகழைப் பற்றி தொடர்ந்து பெருமை பேசின. தங்கள் வாழ்நாள் முழுவதும் நிறைய பேசுபவர்கள் எதையும் சாதிக்க மாட்டார்கள். எதையாவது சாதிப்பவர்கள் அதிகம் பேசுவதில்லை. என் பிரச்சனைகள் பெரியவை என்று கடவுளிடம் சொல்லாதீர்கள். இந்த பிரச்சனைகளுக்கு என் கடவுள் பெரியவர் என்று சொல்லுங்கள். நாம் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல, நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். பழக்க வழக்கங்களும் மதிப்புகளும் நாம் இரண்டு காசுகளுக்கு மதிப்புள்ளவர்களா அல்லது நூறு காசுகளுக்கு மதிப்புள்ளவர்களா என்பதை நமக்குச் சொல்கின்றன. காலங்கள் மாறும்போது எல்லாம் மாறும். எனவே நல்ல காலங்களில் ஆணவம் கொள்ளாதீர்கள், கெட்ட காலங்களில் பொறுமையாக இருங்கள். உங்களை புகழ்ந்து பேசுவதில் அர்த்தமில்லை. பூவின் உண்மையான தன்மையை நறுமணமே வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள்ளுங்கள். காலம் எப்போதும் உங்களை அனுபவிக்கும்.
வாழ்க்கைக்கு கைகள் இல்லை, ஆனால் சில நேரங்களில் அது வாழ்நாள் முழுவதும் நீங்கள் நினைவில் வைத்திருக்கும் வகையில் உங்களை அறைகிறது. நல்ல நேரங்களுக்கும் கெட்ட நேரங்களுக்கும் வெவ்வேறு அர்த்தங்கள் உள்ளன. நல்ல நேரங்கள் உங்கள் உண்மையான இயல்பை வெளிப்படுத்தும். கெட்ட நேரங்கள் உங்கள் உண்மையான இயல்பை வெளிப்படுத்தும். இந்த கட்டம் கடந்து போகும். பொறுமையாக இருங்கள். மகிழ்ச்சி நிற்காத போது துக்கத்திற்கு என்ன மதிப்பு இருக்கிறது? கெட்ட நேரங்கள் வராவிட்டால் அன்புக்குரியவர்களிடையே மறைந்திருக்கும் அந்நியர்களும் அந்நியர்களிடையே மறைந்திருக்கும் அன்புக்குரியவர்களும் ஒருபோதும் காணப்பட மாட்டார்கள். இந்த பாதை உங்களை உங்கள் இலக்குக்கு அழைத்துச் செல்லும். உங்கள் தைரியத்தை வைத்திருங்கள். இருள் விடியலை தடுக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு துளி மழை கூட போதுமானது. சோகமான இதயத்துடன் ஒப்பிடும்போது கடல் கூட என்ன மதிப்பு வைத்திருக்கிறது? உங்கள் நாள் மோசமானது என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். உங்கள் முதுகுக்குப் பின்னால் உங்களைப் பற்றி தவறாகப் பேசுபவர்களுக்கு கவனம் செலுத்தாதீர்கள். நீங்கள் அவர்களை விட இரண்டு படிகள் முன்னால் இருக்கிறீர்கள் என்பதே இதன் பொருள். உங்கள் இதயத்தை அகலமாக வைத்திருங்கள். மக்களை மன்னியுங்கள். ஆனால் அவர்களை மீண்டும் நம்பாமல் இருக்க போதுமான புரிதல் இருக்க வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்று நாம் அடிக்கடி உணர்கிறோம். ஆனால் அவர்களுக்கு நாமும் மற்றவர்கள்தான் என்பதை மறந்துவிடுகிறோம். எல்லோரும் உன்னுடன் மகிழ்ச்சியாக இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் பல சமரசங்களைச் செய்துள்ளீர்கள் என்பது உறுதி. நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தால் மக்களின் பல தவறுகளை நீங்கள் கவனிக்கவில்லை என்பது உறுதி. ஐயா, எனக்கு ஒரு மனது கொண்ட இதயத்தை தாரும். இந்த நம்பிக்கையான இதயம் வலியை மட்டுமே ஏற்படுத்துகிறது. ஒருவர் எப்போதும் வாய்ப்புகளை தேடக்கூடாது, ஏனென்றால் இப்போது இருப்பதுதான் சிறந்த வாய்ப்பு. ஒருவரை நேசியுங்கள், அவர்களின் பழக்க வழக்கங்களை அல்ல. அவர்களின் வார்த்தைகளால் கோபப்படுங்கள், ஆனால் அவர்களுடன் அல்ல. அவர்களின் தவறுகளை மறந்துவிடுங்கள், ஆனால் அவர்களை அல்ல. ஏனென்றால் உறவுகளை விட எதுவும் முக்கியமில்லை. ஒருவரை குறைத்து மதிப்பிடும் தவறை செய்யாதீர்கள், ஏனென்றால் விதிமாற நேரம் எடுக்காது. நீங்கள் சரியாக இருந்தால் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. சரியாக இருங்கள். காலம் சாட்சி சொல்லும். வாழ்க்கையின் வருவாய் செல்வத்தால் அளவிடப்படுவதில்லை. இறுதிச் சடங்கில் கூட்டம் அது எவ்வளவு நன்றாக சம்பாதித்தது என்பதை வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், ஆனால் ஒருவரின் நம்பிக்கையை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு காலம் வாழ்ந்தீர்கள் என்பது முக்கியமல்ல, நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீர்கள் என்பதுதான் முக்கியம். வாழ்க்கை என்பது சிரிப்பை பற்றியது. சிரிப்பின் மூலம் துக்கங்களை மறப்பதுதான் வாழ்க்கை. வெற்றி பெறும்போது சிரிப்பதில் என்ன பயன்? வாழ்க்கை என்பது தோல்விக்குப் பிறகு கொண்டாடுவது. வாழ்க்கை ஒரு சாலை போன்றது. அது ஒருபோதும் நேராக இருக்காது. ஒரு வளைவு தவிர்க்க முடியாதது. எனவே பொறுமையுடன் நடந்து கொண்டே இருங்கள். ஒரு இனிமையான திருப்பம் உங்களுக்கு காத்திருக்கிறது.
மக்கள் உயிர் பிழைத்து உறவுகள் இறக்கும்போது கஷ்டம் வரும். அழகு என்பது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்தது அல்ல, ஆனால் நாம் மற்றவர்களை எப்படி நடத்துகிறோம் என்பதை பொறுத்தது. உங்களால் பறக்க முடியாவிட்டால் ஓடுங்கள். உங்களால் ஓட முடியாவிட்டால் நடக்கவும். உங்களால் நடக்கக்கூட முடியாவிட்டால் ஊர்ந்து செல்லுங்கள். ஆனால் எப்போதும் முன்னேறிச் செல்லுங்கள். உங்கள் முகத்தின் நிறத்தை அடிப்படையாகக் கொண்டு நண்பர்களை உருவாக்காதீர்கள் நண்பர்களே. இருள் நல்லது, ஆனால் இதய இருள் அல்ல. வாழ்க்கை ஒரு மண் விளக்கு போன்றது. எண்ணெய் தீர்ந்துவிட்டால் விளையாட்டு முடிகிறது. அன்புக்குரியவர்களைப் பற்றிய உங்கள் எதிர்பார்ப்புகள் குறையும் போது வலி தானாகவே குறையும். நீங்கள் ஒருவரை மேம்படுத்த அதிகமாக முயற்சித்தால் அவர்கள் உங்கள் எதிரியாகி விடுவார்கள். உண்மை எப்போதும் தண்ணீரில் ஒரு துளி எண்ணெய் போன்றது. நீங்கள் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது எப்போதும் மேலே மிதக்கும். அதனால்தான் உண்மையும் உண்மையான உறவுகளும் எப்போதும் நிலைத்திருக்கும். ஒருவரின் உதவியை அது எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், உங்கள் உதவியை அது எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஒருபோதும் காட்டாதீர்கள். நீங்கள் வலியை தாங்கப் பழகும்போது கண்ணீர் தானாகவே வழிவதை நிறுத்திவிடும்.